ஹாய் மக்களே, இன்றைக்கி suraikkai thokku தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. சுரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. தேங்காய் கொஞ்சம், 2 பல் பூண்டு, கறிவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பெல்லாம் எடுத்துக்கிட்டேங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வடைச்சட்டி வச்சுக்கிட்டேங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டுங்க வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் ஆறுனதும் அரைச்சிக்கலாங்க. இப்போ அடுப்பில் வடைச்சட்டி வச்சுட்டுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பெலாம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க கொஞ்சம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சுரைக்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா அப்படி கிண்டி விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சுரைக்காய் சீக்கிரம் வெந்துடுங்க, அதனால தண்ணி அளவாக சேர்த்தா போதுங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. சுரைக்காய் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. தொக்கு இந்த அளவு கொதிச்சிருச்சுங்க. சுரைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க, suraikkai thokku ready ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை போட்டுக்கலாங்க மேலே. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க.